இந்த மில்லட் மில்லட்டுன்னு சொல்கிறோமே, இந்த சிறுதானியங்களை சாப்பிடணும் சாப்பிடணும், அது வெறும் உடலில் அதில் புரதம் நல்லா இருக்குது, அதில் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது, அதில் பாலிஃபினால்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, அது மட்டும் காரணம் கிடையாது. ஆரம்பத்திலிருந்து இருபது வருஷமாக திரும்ப திரும்ப மில்லட் ஏன் வேணும்னு சொன்னோன்னா, இந்த மில்லட்டை நம்ம சாப்பிட்டோம்னா இந்த பூமி நல்லா இருக்கும். இந்த மில்லட்டை, இந்த சிறுதானியங்களை வளர்ப்பதற்கு இன்றைக்கு வரைக்கும் பூச்சிக்கொல்லிகள் தேவையில்லை. இந்த சிறுதானியங்களை வளர்க்கறதுக்கு உரங்கள் தேவையில்லை. இந்த சிறுதானியங்களை பறவைகளும் சாப்பிட்டு செல்லும். சோளத்தை சொல்லி விதை என்று நம்மாழ்வார் ஐயா சொல்லுவாங்க. எதுக்கு சோளத்தை சொல்லி விதைங்கிற ஒரு கருத்து இருந்துச்சு? சோளத்தை ஏன் சொல்லி விதைக்கணும் அப்படின்னா, ஒரே ஒரு வயல்ல ஒருத்தர் மட்டும் சோளம் போட்டுட்டு மற்றவங்கெல்லாம் வேற எதுவும் போட்டால் மொத்த பறவைகளும் வந்து சோளத்தை எடுத்துட்டு போயிடும், இவனுக்கு கிடைக்காது. ஏ எல்லாரும் இன்னைக்கு நம்ம சோளம் போடலாம்பா அப்படின்னு அவ்வளோ வயல் இருக்கிறவங்களும் எல்லாரும் சோளம் போட்டால் அந்த பறவைகளுக்கும் சாப்பாடு கிடைக்கும், நமக்கும் சோளம் கிடைக்கும். இதுதான் வந்து ஒரு வரியில சோளத்தை சொல்லி விதை என்றார்கள். அவ்வளவு தூரம் அந்த சிறுதானியங்கிறது ஒரு பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பக்கூடிய, நம்மளுடைய வள்ளுவாசான்னு சொன்ன அந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பக்கூடிய ஒரு மிக மிக ஒரு முக்கியமான அறநெறியை கொடுப்பதனால தான் திரும்ப திரும்ப சிறுதானியங்களை பயன்படுத்துவோம்னு சொல்றோம். இந்த சிறுதானியங்களை ஏன் சொல்றோம் அப்படின்னா, அதுதான் நான் வாட்டர் இன்டென்சிவ் கிராப். ஒரு ஒரு கிலோ அரிசியை நம்ம ஒரு கிலோ நெல்லை விதைக்கணும்னு வைங்க, கிட்டத்தட்ட ஒரு கிலோ நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் லிட்டர் தண்ணி வேணும். ஆனால் சிறுதானியத்துக்கு வெறும் ஒரு அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் தண்ணி இருந்தால் போதும். தண்ணிக்காக நடத்தக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் நமக்கெல்லாம் தெரியும். அதனால சிறுதானியங்களை வேணுங்கிறோம். அதனால ஒரு இந்த உடல் நலம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த பூமியின் நலம் மட்டும்தான் நம் உடலுக்கு நலமாக இருக்கும்.